Hi friends, welcome to Vani's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சுரைக்காய். அதை எப்படி செய்யலான்ட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஒரு வாணலில் எண்ணெய் சூடானதும் காஞ்ச மிளகாய், கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிக்காங்க. இதில் நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற சொரக்காவை சேர்த்துருக்கிறேன். சுரைக்காய் சீக்கிரமே வெந்துடும். அதனால் நம்ம 2 நிமிஷத்துக்கு ஒரு தடவை 3 தடவை மூடி போட்டு வேக வைக்க போகிறோம். சுரைக்காயில் நீர் சத்து அதிகமாக இருக்கும். இதில் பிசி விட்டமின் நிறையா இருக்குது. நீர் எரிச்சல், நீர்க்கட்டு இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க இந்த சுரைக்காயை வாரத்தில் ஒரு தடவை இல்லை மாதத்தில் ஒரு 3 தடவை சாப்பிட்லாம். உடம்புல உள்ள கெட்ட நீரெல்லாம் வெளியேற்றுற தன்மை இந்த சுரைக்காய்க்கு இருக்குது. சில பேருக்கு கை காலெல்லாம் வீங்கிடும். அந்த மாதிரி சமயத்தில் இந்த சுரைக்காயை சாப்பிட்டு வந்திங்கன்னா அது நல்ல விதமாகிடும். நம்ம பல விதத்தில் மசாலா சேர்த்துலாம் செய்வோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு பொரியல் செஞ்சு சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது நம்மளுக்கு பல நன்மைகள் கிடைக்குது. அவ்வளோதான், சுரக்காய் நல்லா சாப்பிட்டா வெந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் மூடி போட்டு தண்ணி வத்துறதுக்காக வேக வச்சுட்டு நல்லா கிளறிடுங்க. இப்போது நான் தேங்காய் பூ துருவி வச்சுருக்கேன். இதை சேர்த்து நல்லா கலந்துருங்க. தேங்காய் பூ இல்லைனாலும் பிரச்சனை இல்லை, அப்படியே போட்டு சாப்பிடலாம். சுரக்காய் நிறைய பேர் வீட்டில் விதை போட்டு நல்லா மகசூல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி சமயத்தில் அடிக்கடி சாப்பிட்லாம். அதே மாதிரி கடையிலையும் வாங்கி சாப்பிட்லாம். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சுகருக்கெல்லாம் நல்ல மருந்து, அடிக்கடி சாப்பிட்டு பாருங்கள்.